டாடி ஜோக் ஆஃப் தி நல்ல காமெடி பண்ற மா உண்மைதானமா உன் கல்யாணத்தை எந்த கோயில்ல பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்பா என்னப்பா சொல்ற இந்த மண்டபத்துல எல்லாம் தானப்பா பண்ணுவாங்க இல்லமா சில மண்டபம் எல்லாம் ரேட்லாம் விசாரிச்சோம் எட்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரை சொல்றாங்க அதான் ஏதாவது கோயில சிம்பிளா பண்ணிடலாமேன்னு ஐயோ என்னப்பா நீ இப்படி பேசுற மா நீ யாச்சும் டாடிக்கு எடுத்து சொல்லக்கூடாது உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் ஒரே பொண்ணு தானே அப்போ என் கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம்னு மண்டபத்துல கிராண்டா பண்ணுவீங்க டிஜே செட்டப்லாம் இருக்கும் என்ட்ரிக்கு டான்ஸ்லாம் எல்லாம் ஆடின்னு வரலான்னு பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கேன் கோயில்ல பண்றேன்னு சொல்றீங்க எனக்கு நல்லா கல்யாணம் பண்றதை விட உனக்கு வேற என்ன பாவ கரெக்டு தான் எனக்கு வேலை இல்லாதனால தான் உன் கல்யாணம் பண்ணுறதுக்கு செலவு பண்ண காசு இல்லாதனால தான் ஏதாவது கோயிலில் சிம்பிளாக பண்ணலாமேன்னு பார்க்குறேன் சரி ஏதாச்சும் நல்ல கோயிலாக பாருங்கள் ம் அர்ச்சனா கோயில்ல ஏதுமா நல்ல கோயில் கெட்ட கோயிலு கோயில்னாலேயே நல்லது தானம்மா ஓ அப்படியா தெருமுனையில பிள்ளையார் செவத்துல இருப்பார்ல அவர் முன்னாடி ரோட்ல வேணா தாலி கட்டிக்குவா வாய முடுங்க பெத்திருக்கிறது ஒரு பொண்ணு அந்த பொண்ணோட கல்யாணத்தை மண்டபத்துல நடத்த துப்பு இல்ல இழுக்கிறீங்களா ரெண்டு பேரும் அவ கிடக்குறாங்க ஏங்க பேசாம அந்த கோயில்ல விசாரிப்பமா அந்த புள்ளையரே செவுத்துல தான் இருக்காரு அங்க எப்படி பண்ண முடியும் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருந்தா நானே பண்ணிருப்பேன் ஆமா இல்ல பா பா அந்த வரன் போனா என்ன இதுக்கு போய் இப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க விடுப்பா பரவாயில்ல இல்லம்மா வர வரலாம் தட்டி தட்டியே போகுது என்ன பண்றதுனே தெரியலமா அதுக்கு நாம என்னங்க பண்ண முடியும் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறவனே வீட்டை கொடு காரை கொடுன்னு கேட்டா எங்கெங்கே போறது அப்பா இதெல்லாம் நீ பெருசா போட்டு மனச குழப்பிக்காதப்பா உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய் அதுக்கு எந்த மாப்பிள்ள வரானோ நான் அவனை கட்டிக்கிறேன் போதும் அதுக்குதான் அப்பா ஒரு பிளான் பண்ணிருக்கமா உனக்கு ஐம்பது பவுன் போட்டு கட்டி ஆ ஐம்பது பவுன் எப்படி ஏன்ட்டியும் அம்மாட்டியும் என் கல்யாணத்துக்கு நீ முப்பது பவுன் தானே சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்ன ஆமாம்மா முப்பது பவுன் கோல்டும் இருபது பவுன் கவரிங்கும் போட்டு உன்னை கட்டி கொடுத்துறேன் நான் சொல்றத கேளுமா இத போட்டு உன்னை கட்டி கொடுத்துறேன் அதுக்கப்புறம் அப்பா ஒவ்வொரு பவுனா சம்பாரிச்சு கொடுக்குறேன் நீ உன் மாமியார் வீட்டு லாக்கர்ல மாத்தி வச்சுடு எப்படி என் ஐடியா இது என் வாழ்க்கை பிரச்சனைப்பா நீ என்னடா ஏதோ போலி கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி கட்டி கொடுக்குறேன்னு அம்மா ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொய் சொல்றது தப்பே இல்லம்மா இந்த கல்யாணமே டிவர்ஸ்ல முடியற மாதிரி சொல்ற பொய் இது அப்படிங்கற இந்த கர்மாந்திரத்தை தான் காலையில இருந்து யோசிச்சிட்டு இருந்தீங்களா ரெண்டு காப்பிய குடிச்சிட்டு பா நீ வெச்சிருக்கிற 30 பவுனுக்கு எவன் வரானோ நான்வனே கல்யாணம் பண்ணிக்கிறேன் தயவு செஞ்சு என்ன இந்த பிரச்சனையில மாட்டி விட பாக்காத புரிஞ்சதா சரி சரி விடுமா அதெல்லாம் ஒரு ஐடியா தானே ஐடியாவா ஐடியா தூக்கி குப்பை போடு இந்த ஐடியா நாள சீட்டிங் மூணு பேரும் ஜெயில் கம்பிட்டு இருப்போம் கூட பார்க்க மாட்டேன் இருபது பவுனுக்கு மூஞ்சு முகர கட்டை